SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் 19ஆம் நாள், ஜனவரி 3 வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி திதி. ஓகேங்களா? அப்போ இந்த அமாவாசையிலேருந்து நான்காவது நாளாக சதுர்த்தி திதி வந்துடுது. இந்த சதுர்த்தி திதியிலையும் வந்து தேய்பிறை சதுர்த்தி தான் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தியாக வரும். இந்த சதுர்த்தி திதியிலையும் நாம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம், தாராளமாக செய்யலாம். சரிங்களா? வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், சித்த யோகம் வருது, மிக சிறப்பான நாள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 வரை. சூலம் மேற்கு, பரிகாரமாக வெள்ளம் சாப்பிட்டு போங்க. அதன் மூலமாக சூலத்தினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறையும். மேஷம், வீடு வாகன யோகம், தாயின் மீது கவனம், அக்கறை. சரிங்களா? வீடு வாகன யோகம் அமையுங்க. ஒரு இடம் வாங்கலாம், ஒரு நிலம் வாங்கலாம், இல்லைன்னா வந்து வேலைக்கு போகிறது ஒரு பைக் ஒன்று வாங்கலாம் அப்படிங்கிற அந்த முயற்சிகளை இறங்குவீங்க. அந்த யோகம் வந்து இன்று உண்டு. புக் பண்ணுவீங்க இன்னைக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் மீது கவனம் செலுத்துவீங்க. அதே டைம்ல அக்கறையும் இருக்கும். ஒரு ஃபோன் பண்ணியா பேசுவீங்க அம்மா கிட்ட. சரிங்களா? அம்மா வந்து என்னென்ன கேட்டிருப்பாங்க உங்ககிட்ட, அந்த விஷயம்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி அம்மா மேல வந்து ஒரு அக்கறை எடுத்து இன்னைக்கு பேசுவீங்க. ரிஷபம், முயற்சிகள் வெற்றி, மனம் மகிழும் நிகழ்வு. அதாவது ஒரு வேலை சம்பந்தமான முயற்சி, தொழில் சம்பந்தமான முயற்சி, இதெல்லாம் வந்து இன்னைக்கு எடுப்பீங்க. அதுல வெற்றிகளும் பார்ப்பீங்க. மனமகிழக்கூடிய நிகழ்வுகள் வந்து இன்று உண்டு. மிதுனம், புதிய முயற்சிகள், சுபகாரிய நிகழ்வுகள். சரிங்களா? புதிய முயற்சி இன்னைக்கு எடுப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்வுகளும் இன்று உண்டு. புனர்பூச நட்சத்திரம் சந்திராசம் இருக்கிறதுனால புனர்பூச நட்சத்திரக்காரங்க மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. கடகம், எதிர்பாராத பணவரவு, பேச்சின் மூலம் சிக்கல். ஓகேங்களா? எதிர்பாராத பணவரவு, திடீர் பணவரவு இன்று உங்களுக்கு உண்டு கடகராசிக்காரங்களுக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சின் மூலமாக சின்ன சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சிம்மம், நண்பர்களால் உதவிகள், செலவுகள் இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய நண்பர்களால் உதவிகளும் உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக செலவுகளும் உண்டு. கவனமாக இருந்து கொள்ளவும் இன்று. கன்னி, வேலை தேடும் முயற்சி, வியாபாரத்தில் லாபம். ஓகேங்களா? புதுசா ஒரு வேலை தேடுறதுக்கு முயற்சியில் இறங்குவீங்க இன்னைக்கு. இல்லை அப்படின்னா புதுசா ஒரு தொழில் தொடங்குறதுக்கான முயற்சியிலாவது இறங்குவீங்க. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். துலாம், குலதெய்வ வழிபாடு, குழந்தைகளால் மகிழ்ச்சி. குலதெய்வ வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இறங்குவீங்க. இல்லைன்னா குலதெய்வ வழிபாடு பண்றதுக்கு இன்னைக்கு கோவிலுக்கே போயிடுவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள், மகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாமே நடக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. விருச்சிகம், ரியல் எஸ்டேட் தொழில், வாகன தொழில் லாபம் கூடும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு, வாகன தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா லாபங்கள் கூடும். அதாவது பைக்கை வந்து வாங்கி விற்கிறது. ஓகேங்களா? பழைய பைக்கை வாங்கி அதை வாங்கி ஒரு அமௌண்ட்டு விற்போம் இல்லையா, அந்த வாகன தொழில், டிராவல்ஸ் வச்சுக்கிறவங்களுக்கு, அப்புறம் ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து இன்று லாபங்கள் கூடக்கூடிய நாளாக அமைகின்றது. யாருக்கு? விருச்சிக ராசிக்கு.
கரெக்டாக இந்த நாளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. தனுசு, கடன் வாங்கும் முயற்சி, புதிய வேலை தேடும் முயற்சிங்க. சரிங்களா? அதாவது தொழில் சம்பந்தமான ஒரு கடன் வாங்குறதுக்கான ஒரு முயற்சியில் இறங்குவீங்க. அதே நல்ல சில பேர் பார்த்தீங்கன்னா புதிய வேலை தேடும் முயற்சி, இருக்கிற வேலை ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துட்டே இருக்குமா, தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு புதிய வேலை தேடும் முயற்சியில் இன்னைக்கு இறங்குவீங்க. மகரம், கூட்டு தொழில் லாபம், வியாபார வருமானம் உயரும். கூட்டு தொழில் பண்ணவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும், வியாபார வருமானம் உயரும், உங்களுடைய வியாபாரத்தில் வருமானம் உயரும். கும்பம், வேலை வாய்ப்பு தேடி வரும், கடன் தீர்க்கும் முயற்சி, சுறுசுறுப்பு உண்டுங்க. இன்னைக்கு வேலை வாய்ப்பு தேடி வரும். வேலை ஒன்று கேட்டிருப்பீங்க, அந்த வேலை வாய்ப்பு வந்து இன்று உங்களை தேடிக்கொண்டு வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய முயற்சிகளை இறங்குவீங்க. எல்லா வேலைகளையும் இன்னைக்கு வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக அழகாக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவீங்க. மீனம், திடீர் பயணங்கள், விருந்து, மகிழ்ச்சி. ஓகேங்களா? திடீர்னு வந்து ஒரு பயணம் உண்டு இன்று உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விருந்து, மகிழ்ச்சி எல்லாமே உண்டுங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது வெளியில போய் வந்து ஒரு விருந்துகளை போய் இன்னைக்கு கலந்துக்குவீங்க. எல்லாமே ஹாப்பினஸான ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகின்றது மீன ராசிக்கு. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.